மேடம் வந்து டீச்சர் வந்து ஒரு வார்த்தை.
டீச்சர்னா பெருமைப்படக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. I'm sorry, கொஞ்சம் தமிழ் தமிழ் தான் பேசுவேன், ஆனால் கிளாரிட்டி இருக்காது. இங்கே இங்கிலீஷ் டீச்சர் தான் நான். அப்போ வழியில் போரூரில் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் என்னை வழியில் பார்த்துட்டு, முப்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்துட்டு, பத்து வருஷத்துக்கு முன்னால் என்னை பார்த்துட்டு ஸ்டாப் பண்ணி, நான் அவர் எனக்கு அடையாளமே தெரியல, is grown up பெரிய ஆள். நான் வந்து மேபி அவருக்கு என்னோடய ஃபேஸ் ரிசம்பிள்ஸ் கூட்டிகிட்டு போய் அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் we are close. நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே ஏதாவது ஒரு உதவி கேட்டால் உடனே is ready to help. எல்லா வேலையும் விட்டுட்டு வந்துடுவாங்க. ஆன் the வே நான் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சைக்கிளில் போகிறவன் அந்த இது மேலே ஒரு தப்பாக எது நடந்தாலும் உடனே ஸ்டாப் பண்ணி அவங்கள கரெக்ட் பண்ணி அவங்களே அக்ரி பண்ணிடுறாங்க தப்பாக. இல்லைன்னா சிலர்லாம் ஒரு மாதிரி சொல்லிட்டு போவாங்க. பட் செந்தில் அப்ரோச் அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். இமீடியட்லி சாரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு அப்புறம் வந்து ராஜ் டிவியில் என் ஹஸ்பண்ட் அவருக்கு ஃபேன். அப்படி செந்தில் கரெக்டாக சொல்கிறான், கரெக்டாக சொல்கிறான்னு சொல்லி, ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து கம்யூனிஸ்ட், ஆனால் வந்து எந்த கட்சியும் பிடிக்காது. ஆனால் செந்தில் வந்து அவ்வளோ பாராட்டுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நேரத்தில் செந்தில் இவ்வளோ உயரத்தில் பார்க்குறதுக்கு. அவ என்ன டிகிரியெல்லாம் வாங்கியிருக்காங்க, பட் that humanity இருக்குல்ல, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொசைட்டி.
அடுத்து எஸ் ராமன் அவர்கள். இவர் டிவிலேயே பாட்டு பாடி தான் ஆரம்பிப்பாரு. அநேகமாக இங்கேயும் பாட்டு பாடி தான் ஆரம்பிக்க போறாருன்னு நினைக்கிறேன்.
வணக்கம். நம்முடைய சமூக ஆர்வலர் கர்மவினை சித்தர் அழகர் செந்தில் அவர்களுடைய அகவை தினத்திற்கு அனைவரும் வருகிறது அவரை வாழ்த்த உள்ளீர்கள். ஒரு சிறந்த அற்புதமான மனிதர். நானும் அழகர் செந்தில் அவர்களும் பல தொலைக்காட்சிகளில் விவாதத்தில் கலந்து கொள்வேன். ஆனால் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் சமுதாயத்திற்கு தேவையான நல்ல அருமை பெருமையான கருத்துக்கள். போக்குவரத்துகளை துறைகளை எப்படி கடைபிடிப்பது, சாலை விதிகளை எப்படி கடைபிடிப்பது, மருத்துவ முகாம்கள், மாநகராட்சியிலே தூய்மை பணியாளர்கள் அன்றாடம் எப்படி பணிகள் செய்து சிறப்பாக செயல்படுகிறார்கள், அவர்களை பெருமைப்படுத்தும் விதத்தில் கூட இரண்டு மாதத்திற்கு முன்பு நம்முடைய மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினரை வைத்து மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தினார். அந்த நிகழ்ச்சியிலும் நான் அவரை கலந்து கொண்டேன். ராஜ் தொலைக்காட்சியிலே புகார் பெட்டி என்ற ஒரு நிகழ்ச்சி உள்ளது. அந்த புகார் பெட்டி என்ற நிகழ்ச்சியிலே தமிழ்நாடு முழுவதும் மட்டும் மக்களுக்கு என்னென்ன குறைகள், என்ன பிரச்சனைகள் என்றால் கேள்விக்கு கூட ஒரு வழக்கறிஞர் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் இருப்பார்கள். அதில் நானும் அவரும் பல தொலைக்காட்சியில் உடன் சேர்ந்தேன். இன்றைக்கு கூட எனக்கு ஏழு மணிக்கு கேள்விகள் ஆயிரம் ஜெயா பிளஸ் தொலைக்காட்சியில் அழைப்பு வந்த கூட, இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி அழகர் செந்தில் சாருடைய பிறந்தநாள் இருக்குது, அதுக்கு நான் போயிட்டு வரணும், கண்டிப்பாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை நான் போகாமல் அவருடைய நிகழ்ச்சிக்காக வந்துள்ளேன்.
இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் சமூக சேவை என்பது இன்னைக்கு தேவையாகி கொண்டிருக்கின்றது. காரணம் என்றால் சமூக சேவையில் நீங்கள் பொதுமக்களுக்கான சேவைகளை நீங்கள் செய்யும் போது பல இன்னல்களையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் பசி நோக்கார் கண் தோன்றார் கர்மமே கணர் என்று நீதி நூல் நாளில் சொன்னது போல நம்முடைய போரூர் அழகர் செந்தில் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசுக்கு மட்டுமல்ல காவல்துறை அதிகாரிகளுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் நன்கு பரிச்சயமானவர், சிறந்த செயலாக்க சிந்தனையாளர். அப்படிப்பட்ட நம்முடைய அழகர் செந்தில் அவர்கள் இன்று நம்முடைய கலாச்சாரம் மறைந்து விடக்கூடாது என்பதற்காக அவர் கிளி ஜோசியம் எலி ஜோசியம் என்று அங்கு வந்துள்ளார். நானும் ரொம்ப நாள் கழிச்சு சின்ன பிள்ளைகளை பார்த்தேன், இன்னைக்கு எலி ஜோசியம் பார்த்தேன். நண்பர்களே, ஜோதிடம் என்பது நம்முடைய நாட்டின் இறையாண்மைக்கு உட்பட்டது. அதாவது ஜோதிடர்கள் என்பது நமக்கு அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தேவைகளை ஜோதிடம் மூலமாக தான் பூர்த்தி கொள்கிறோம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் இங்கிலாந்து நாட்டிலே சார்லி சாப்ளின் அவர் அவர் திரைப்படத்துறைக்கு வராத காலத்தில் ஒரு கிளி ஜோசியிடம் அம்மாவிடம் கிளி ஜோசியம் பார்க்கின்றார். அந்த அம்மையார் சொல்லுகின்றார், தம்பி நீ பிற்காலத்தில் உலகமே உன்னை பாராட்டும் என்று சொன்னார். ஆனால் சார்லி சாப்ளின் உடல்நிலை எப்படி உள்ளது உங்களுக்கு தெரியும். ஆனால் எதிர்காலத்தில் உலகமே போற்றும் அளவில் மிகப்பெரிய நடிகராக இருக்கின்ற போதே அவர் சம்பந்தப்பட்ட இங்கிலாந்து நாட்டிலே அந்த இடத்தில் போட்டு பார்க்கின்ற போது கிளி ஜோசியர் அந்த அம்மையார் அங்கு இல்லை என்று தன்னுடைய சுயசரிதை வரலாற்றில் எழுதியுள்ளார் கார்லி சார்லி சாப்ளின். அப்படிப்பட்ட நம்முடைய நாட்டிலே மன்னர்கள் காலத்திலிருந்து கிளி ஜோதிடம், அன்னப்பறவை ஜோதிடம், தூது விடுவதெல்லாம் கிளி ஜோசியத்தில் உள்ளதுதான். அப்படிப்பட்ட கிளி ஜோசியம் உலக நாடுகளில் தமிழன் எங்கெல்லாம் குடியிருக்கின்றானோ அந்த இடத்திலெல்லாம் இந்த கிளி ஜோதிடம் இன்றும் அழியாமல் உள்ளது. அத்தகைய கிளி ஜோதிடம் நம்முடைய சமுதாயத்தை விட்டு சென்றுவிடக் கூடாது. இன்றைய தலைமுறைகள் நாளைய தலைமுறைகள் எப்படி இந்த ஜோதிடம் இருக்குது என்பதற்காக நம்முடைய அழகர் செந்தில் அவர்கள் உங்களுடைய அதை காட்டினார். உண்மையிலே அவருடைய தியாகம் செய்த தேசிய சிந்தனையாளர், சமூகதாய சிந்தனையாளர். காரணம் என்றால் அவரை பற்றி நான் நன்கு அறிவேன். ஒரு எவ்வளவு பிரச்சனைகளை அவர் தினசரி ஆட்கொண்டு வருகிறார். சோசியல் மீடியாவில் அவர் எந்த ரோட்ல குண்டு குடியுமா தண்ணி தேங்கிட உடனே ஒரு வீடியோ எடுப்பார், ஆடியோ பதிவு பண்ணார், டக்குன்னு வீடியோல போட்டுருவாங்க. வந்து சில நேரத்தில் இவர் அனுப்பக்கூடிய செய்திகள் கூட என்னுடைய நான் விவாத தொலைக்காட்சி விவாதம் செய்யும் போது இவருடைய பாயிண்ட் நான் எடுப்பேன். அப்படிப்பட்ட ஒரு திறமையான மனிதர், நம்மோடு இருந்து இருந்து பயணிக்கக்கூடியவர், சிறந்த சிந்தனையாளர், சிறந்த ஆன்மீகவாதி, நாட்டுப்பட்டாளர், தேசிய சிந்தனையாளர். அப்படிப்பட்ட நம்முடைய அழகர் செந்தில் அவர்களுக்கு இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு நாம் பெருமடைகிறோம். காரணம், இன்று பிறந்த நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் அனைத்தும் மறந்த நாள். அந்த பாடல் இன்னைக்கு நீங்க சிலோன் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா இது உலகம் முழுவதும் ஒரு இது. அதே மாதிரி அதை வந்து நம்முடைய ஜெய்சங்கர் நடிகர் வந்து திரைப்படத்துறையில் அந்த பாட்டில் பாடி சொல்வாரு. அதுக்கு வர சொல்வாரு, உறவு என்ற வானத்திலே நாம் பறவைகள் ஆகலாம். அவர் சின்ன பையன், அவருடைய வயசு நாற்பத்தி நினைக்காதீங்க, அவர் சின்ன குழந்தை தான் இருக்கு. நம்மளுடைய பொங்கலை அம்மாவுடைய அவருடைய ஆசிரியர் வந்திருக்கிறாரு. அண்ட் அவங்க பார்வையில் அழகர் செந்தில் குழந்தைகள் தான். ஆகவே இந்த பாடல் வரிகளை சொல்லுகின்றேன். உறவு என்ற வானத்திலே நாம் பறவை ஆகலாம், உள்ளம் என்ற தோட்டத்திலே நாம் மலர்கள் ஆகலாம், நூறு வயதை தாண்டும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். நம்முடைய அழகர் செந்தில் அவர்கள் நூறு வயதை தாண்டும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும்.